ரீசெண்டாக சோசியல் மீடியால Ramya Krishnan அவர்களோட இந்த போட்டோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது இவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது இவங்க கிடையாதுங்க. இது ஒரு ஏஐ போட்டோ. இருந்தாலும் இவங்களுக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆச்சுங்க. ஐம்பத்தி மூணு வயசுலயும் இன்னுமே ரொம்ப ரொம்ப யங்கா தான் இருக்காங்க. இன்னுமே தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாம அதர் லாங்குவேஜஸ்லயும் பிஸியா நடிச்சிட்டு இருக்கிற ஒரே நடிகை பாத்தீங்கன்னா Ramya Krishnan அவர்கள் தாங்க. சாமி கேரக்டரா, ஒரு வில்லன் கேரக்டரா, ஒரு லவபிளான கேரக்டரா, காமெடி கேரக்டரா, இல்ல ஒரு கம்பீரமான ராணி கேரக்டரா எல்லாமே இவங்களுக்கு கச்சிதமா பொருந்துங்க. Ramya Krishnan உம் பாத்தீங்கன்னா ஒரு டைரக்டர் தான் மேரேஜ் பண்ணிருக்காங்க. இவர் பேரு கிருஷ்ணவம்சி. இவர் ஃபேமஸான ஒரு தெலுங்கு பட டைரக்டர். கிருஷ்ணவம்சி தான் இவங்களோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இவர் தெலுங்கு படங்கள்ல டாப் ஆக்டர்ஸ் நிறைய பேர்த்த வச்சு டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரீசெண்டா தான் Ramya Krishnan உம் கிருஷ்ணவம்சியும் ஒன்னு சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியா இருக்குங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இவங்க பிரிஞ்சிருந்ததாகவும் இப்போ ஒன்னு சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியாயிருக்கு. இப்போ அவங்களோட ஆனிவர்சரி வந்திருக்குது. அந்த ஆனிவர்சரியை இவங்க கிராண்டா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த செலிப்ரேஷன் போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியால வந்ததுக்கு அப்புறமா தான் ஓ இவங்க தான் அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. Ramya Krishnan நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படம் என்னன்ட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான celebrities news, cricket news, general news எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ககபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லயும் ககபோ அப்படிங்கிற பேஜ் இருக்குதுங்க. அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் அதுலயும் வரும்.